Hi friends, welcome to my channel. இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, தமிழ்லைன்லேயே பார்த்துருப்பீங்க. நம்ம 2 to 3 வயசுக்குள்ளே பேபியோட pattupavadai செட்டுக்கு நம்ம இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிற அதாவது தாவணி செட்டுன்னு சொல்லலாம் இதை. அந்த மாதிரி மாடலில் எப்படி நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணலாம், அதாவது அந்த பெல்ட் டைப் உள்ள தாவணி வந்து எப்படி நம்ம ரெடி பண்ணலான்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி சாரியில் நான் வந்து மீதி உள்ள கிளாத்தில் வந்து ஃபுல்லாகவே பட்டு பாவாடையும் ரெண்டுமே ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. அதை நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். இப்போ நம்ம அந்த பெல்ட்டுக்குரிய கிளாத்தை மட்டும் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து மீதி உள்ள, அதாவது சாரியை வந்து நம்ம ஹிப்கிட்ட வந்து சொருவோம் பாருங்கள், அந்த இடத்துல வந்து கொஞ்சம் ப்ளைனாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்ட்ரு 4 பக்கம் இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. சாரி, 4 பக்கம் கூட இல்லை, 3 பக்கம் நம்ம சாரிக்கு எப்படி பார்டர் இருக்குமோ அந்த மாதிரி வச்சுட்டு ஃப்ளீட்ஸ் வந்து உங்களுக்கு எந்த ஷேப்புக்கு சைஸுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மடித்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அயன் பண்ணிங்க அப்படின்னா நீட்டாக இருக்கும். அதாவது சின்ன குழந்தைங்கிற போது அந்த ப்ளீட்ஸோட மடிப்பு வந்து இன்னும் கொஞ்சம் சின்னதாக வச்சோம்னா நல்லாயிருக்கும். பார்டர் வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மடித்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி அந்த ஃப்ளீட்ஸ் வந்து ஒரு 4 5 இருந்தால் கூட போதும், அதான் நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக அதான் இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம வந்து மே பார்ட்டு அந்த பாவாடை அந்த பட்டு பாவாடையோட சட்டைக்கு மேற்பாட்டில் நம்ம வந்து சாரீ வந்து எந்த அளவுக்கு நம்ம பின் பண்ணிவிட்டு கீழே எந்த அளவுக்கு வருது பெல்ட்டு வரைக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து மடித்து லென்த் எவ்வளோங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து பேபியோட லென்த் எவ்வளோன்றதை நம்ம வந்து பார்த்துக்கிறணும். ஃப்ரண்ட்டில் வச்சு பேக் சைடு எந்த அளவுக்கு தொங்குறது அந்த இதையும் நம்ம வந்து கவுண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து இது வந்து பேக் சைடு உள்ள கிளாத்துக்கு தான் நான் வந்து பின் பண்ணியிருக்கேன். ஹைட்டு பேக் சைடு உள்ள ஹைட் வந்து உங்களுக்கு எவ்வளோக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பின் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் செகண்ட் பின் பண்ணி இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஷோல்டருக்கிட்ட பின் பண்ணுற இடம் கீழே நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பின் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக ஒவ்வொரு ஃப்ளீட்ஸாக நம்ம வந்து கரெக்டாக அந்த நம்ம சாரீக்கு எப்படி வைப்போமோ அந்த மாதிரி இதுலேயும் வச்சுட்டு இதுக்கு கீழே தான் நம்ம வந்து பெல்ட்டோட அட்டாச் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா நான் வந்து 6 ஃப்ளீட்ஸ் எடுத்திருக்கேன். பார்ட்ரு வந்து கொஞ்சம் ஒரு 3 இன்ச் அளவுக்கு இருக்குது. ஸோ அது இருக்கட்டும்ன்றதுக்காக நான் வந்து அதே மாதிரி வச்சுட்டு ஒரு ஃப்ளீட்ஸ் சென்டரில் மட்டும் 4 ஃப்ளீட்ஸ் வச்சுருக்கேன். இப்போ இதை நீங்கள் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அது மாதிரி லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஃப்ளீட்ஸுக்கும் உள்ள கேப்பை வந்து ஒரு இன்ச்சு 1.5 இன்ச் அளவுக்கு வச்சுட்டு நீங்கள் வந்து இது மாதிரி குண்டூசி வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஏன் அப்போ தான் நம்ம வந்து அந்த பெல்ட்டில் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக நகலாமல் நம்மளுக்கு வந்து வச்ச ஷேப்புக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போ நீட்டாகிடுச்சா? இதை வந்து நம்ம கரெக்டாக ஒரே சேமாக வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து அந்த ரெடி பண்ண pattupavadai சட்டையோட ஹிப் கிட்ட நான் கரெக்டாக வச்சுருக்கேன் பாருங்கள். வச்சுட்டு மேலே நான் வந்து ஷோல்டருக்கு பின் பண்ணியிருக்கிற இடமும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ பெல்ட்டுக்கு வந்து அதே மாதிரி நான் பார்டரோட இதை கிளாத்தவே நான் எடுத்துக்கிட்டேன். 15 இன்ச் இருக்குது. இதுலேயே நம்ம அட்டாச் பண்ணும்போது ரோப்போடு சேர்த்து அட்டாச் பண்ணிட்டோம் அப்படின்னா வெளியில் வந்து ஆக்வர்டாக தெரியாது. நான் வந்து பார்டருக்கு வந்து நான் லைனிங் கொடுக்கல. ஏன் அப்படின்னா அதவே நான் ரெண்டாக ஃபோல்டு பண்ண போகிறேன். நீங்கள் இந்த மாதிரி பார்ட்ரு எந்த ஷேப்புக்கு இருக்கோ, எவ்வளோ இன்ச்சுக்கு இருக்கோ அகலம் அதே அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி கார்னரில் ஒரு கால் இன்ச் அளவுக்கு ஸ்டிச் பண்ணிவிட்டு ரெண்டு சைடு அதே மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம அப்படியே ஃபோல்டு பண்ணுங்கும்போது துணி வந்து இந்த பட்டுன்றதுனால பிசுறெல்லாம் வந்து நம்மளுக்கு வெளியில் வரும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கார்னரில் கால் இன்ச் அளவுக்கு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு அதை வந்து ரெண்டாக அப்படியே ஃபோல்டு பண்ணணும். ஃபோல்டு பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணாலும் ஓகே, இல்லை அப்படின்னா ரெண்டு பக்கம் கார்னர்லையும் ஒரு அதே மாதிரி கால் இன்ச் அளவுக்கு ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒரே ஸ்டிச்சிங்காக போடுறதுக்கும் ஓகே. ஆனால் நம்ம வந்து சென்டரில் வந்து கிளாத்து வச்சு ஜாயின் பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து எப்படி உங்களுக்கு பெல்ட்டு ஷேப்புக்கு வேணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிறணும். அதுக்கப்புறம் தான் நம்ம, ஏன்னா நம்ம வந்து நார்மல் பெல்ட் இல்லை, பெல்ட்டில் வந்து அந்த தாவணியை வந்து செட் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தான் பெல்ட் வந்து ரெடி பண்ணணும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ரெண்டையும் நீங்கள் இது மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. நான் மொதல் சொன்ன மாதிரி இது ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணாலும் ஓகே, இல்லை அப்படின்னா ஒரு கால் இன்ச் அளவுக்கு இந்த ரெண்டு சைடு பக்கமுமே நம்ம வந்து ஃபோல்டு பண்ணி ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை என்னோடய வீடியோ பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, இந்த மெத்தடு உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கமும் கால் இன்ச் அளவுக்கு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி தைக்கும்போது நம்மளுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்டிச் பண்ணணுன்ற அவசியமே இருக்காது நம்மளுக்கு. இப்போ ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இது ரெண்டாக ஃபோல்டு பண்ணி அதுக்கு சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கார்னர் பீஸு சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா ரோப்பு வச்சு நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். பாருங்கள் நான் எங்கே வைக்கிறேன்னு கரெக்டாக சென்டர் பாயிண்ட் பார்த்து நீங்கள் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இது மாதிரி ரெண்டு பக்கமும் எடுத்துக்கலாம்.
ரோப் வந்து நான் வந்து கோல்டன் கலர் தான் கொடுத்துருக்கேன். இப்போ மேலேருந்து ஒரு 2 இன்ச் அளவுக்கு தையல் போட்டால் மட்டும் போதும். இப்போ நீங்கள் வந்து நான் வந்து டேப் வச்சு பாருங்கள், 3.5 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணியிருப்பேன். ஆனால் அந்த 3.5 இன்ச்சுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளவுக்கு தாவணியோட லென்த்து உள்ளே வச்சு செட் பண்ணி பார்த்துட்டு லாஸ்ட் ரெண்டு பக்கம் எவ்வளோ தையல் போடணுங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. நார்மலாக ஒரு 2 இன்ச்சுக்கு இருந்தாலே போதும். 3.5 இன்ச்சு கூட ஜாஸ்தி தான், 2 இன்ச்சு இருந்தாலே போதும். அதோட ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த சைடு உள்ள பக்கத்துலேயும் நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இது எதுக்காக ஸ்டார்டிங்கில் நம்ம தையல் போடுறோம் அப்படின்னா, அந்த தாவணியை வந்து உள்ளே செட் பண்ணணும். செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ள பீஸில் வந்து நம்ம வந்து ஒரே தையல் போட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும். இந்த சைடும் மார்க் பண்ணி அப்படியே ஒரு தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தையல்லாம் வெளியில் தெரியுதே அப்படின்ற ஃபீல் பண்ண வேண்டியது இல்லை. ஏன் அப்படின்னா லேஸ் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு வந்து நீட்டாக இருக்கும். இந்த சைடும் ரோப் வச்சு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஈஸியான மெத்தடுங்க. நம்ம வந்து நிறைய பட்டுப்பாவாடையில் நிறைய டிசைன் வந்திருக்கு. இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ள அந்த தாவணி செட்டுங்கிறது ரொம்ப ட்ரெண்டிங்காகவே இருக்குது. நான் வந்து என்னோடய தம்பி பொண்ணுக்கு பர்த்டேக்கு நான் இந்த ட்ரெஸ் வந்து நான் மேக் பண்ணியிருந்தேன். எப்படி இருக்குன்ற லாஸ்ட்டில் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. இப்போ ரெடி பண்ணியாச்சு. இதுக்குள்ளே உள்ள கேப்பில் இதை வந்து நம்ம உள்ளே செட் பண்ண போகிறோம். இப்போ இதை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு பாருங்கள், உள்ளே அந்த கேப்புக்குள்ளே வச்சு செட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிளாத் வந்து உள்ளே போகுதுன்னு பாருங்கள். நான் வந்து தையல் போட்டிருந்தேன். உங்களுக்கு தையல் அப்படி இடிக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பிரித்து விட்டுட்டு கரெக்டாக அந்த கிளாத்தை வச்சு செட் பண்ணிக்கோங்க. நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னதான், நான் வந்து 3.5 இன்ச்சு வச்சேன். ஆனால் அது கூட தேவையில்ல, 2 இன்ச் இருந்தால் கூட போதும். இப்போ உள்ளே செட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலேயே நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். அந்த ஃப்ளீட்ஸில் நம்ம வந்து ஏற்கனவே குண்டூசி வந்து செட் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து விலகாது. இதுக்கு மேலேயே நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ண அந்த தாவணி செட் வந்து ரெடி ஆயிருச்சு. எவ்வளோ நீட்டாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம இன்னொன்று என்ன அப்படின்னா, பாவாடை என்ன கலரோ அந்த கலரில் நீங்கள் தாவணி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இது நான் வந்து வயலட் கலரு தனியாக பீஸ் எடுத்து நான் வந்து மே பார்ட்டு கொடுத்துருக்கேன். கீழே பாவாடை பார்த்தீங்க அப்படின்னா பிங்க் கலரு. அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து இந்த தாவணியை ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இந்த குண்டூசி செட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டரில் பின் பண்ணுற இடம். அதை நம்ம வந்து பின் பண்ணாமல் அதுக்கு முன்னாடி ஒரு தையல் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அது அப்படியே இருக்கும். நம்ம வந்து ஷோல்டரில் லைட்டாக பின் பண்ணால் மட்டும். இப்போ நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த இடத்துல நம்ம அதாவது அந்த ஃப்ளீட்ஸ் எல்லாத்தையுமே ஒன்றா ஒரே இதாக வச்சுட்டு அந்த இடத்துல நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். தையல் வந்து வெளியில் தெரியாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி மே பார்ட்டை மட்டும் லைட்டாக எடுத்து விட்டுட்டு, மே பார்ட் அதாவது அந்த பார்டரை மட்டும் ஒரு ஃப்ளீட்ஸை மட்டும் எடுத்து விட்டுட்டு கீழே ஃபுல்லாக நீங்கள் தையல் போட்டீங்க அப்படின்னா விலகாத அப்படியே இருக்கும் நம்மளுக்கு.
இப்போ வெளியில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தையல் வெளியில் இல்லாமல் நீட்டாக இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இதை நம்ம அப்படியே பின் பண்ணிட்டோம்னா போதும். இப்போ கீழே உள்ள பார்ட்டை வந்து நீட்டாக எடுத்து விட்டு கீழே வந்து பின் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்கு நீட்டாக நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோன்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னும் நம்ம டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி லேஸ் அதே கலரில் பிங்க் ஷேடில் தான் நான் எடுத்திருக்கேன். அதை எடுத்து நம்ம பார்டருக்கு மட்டும் செட் பண்ணிக்கிறலாம். வேறு கலர் கொடுக்காம நீங்கள் மேக்ஸிமம் நீங்கள் வந்து நம்ம என்ன பெல்ட் வச்சுருக்கோம், என்ன கலரில் கிளாத் எடுத்திருக்கோம் அப்படின்றதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து லேஸ் வச்சு செட் பண்ணும்போது இன்னும் நீட்டாக இருக்கும். கொஞ்சம் நம்ம வந்து ஸ்டோன் வச்ச லேஸு இல்லை வந்து எம்ப்ராய்டிங் போட்டது இந்த மாதிரி நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணும்போது பார்க்க வந்து இன்னும் அழகாக இருக்கும். இப்போ அதை தச்சு எடுத்துக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுக்கும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு லைக் போடுங்க. இதே ஃப்ரெண்ட்ஸ் நான் ரெடி பண்ண பட்டு பாவாடை ட்ரெஸ்ஸு. பாவாடை இல்லாமல் தனியாக நான் வந்து ஒரே ஜாயின் பண்ணிவிட்டு இந்த பெல்ட்டை வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ட்ரெஸ்ஸை வந்து என்னோடய அதாவது என் தம்பி பொண்ணு என்னோடய மருமக போட்டிருக்கான். லாஸ்ட்டில் நான் வந்து ஜாயின் பண்ணுறேன். நீங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோவை பாருங்கள். பாய்.